5 முறை எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிட்டு தோல்வியை சந்திக்காதவர், 3 முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர், 5 முறை எம்எல்ஏவும் ஆனவர், இப்போ முதல் முறையா எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடுறாரு. யார் இந்த தலைவர்? OPS. OPS இப்போ எம்பி எலெக்ஷன்ல போட்டிடுறாரு. எந்த தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா ராமநாதபுரம் தொகுதியில போட்டிடுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இப்போ அதிமுகல இல்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பாஜக கூட்டணியில இருந்து தான் போட்டிடுறாரு. பாஜக கூட்டணியில தாமரை சின்னத்துல போட்டியிடுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையுமே இருந்தது. ஆனா அதை தவிர்த்து தனியா சுயேட்சையா ஒரு சின்னத்துல போட்டியிடுறதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. OPS இதுவரைக்கும் போட்டியிட்ட எந்த தேர்தல்களையுமே வந்து தோல்வியை சந்திச்சதில்லை. இந்த எம்பி தேர்தலில் அவர் வெற்றி பெறுவாரா, டெல்லிக்கு போவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நம்ம எல்லார் முன்னாடியும் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் தோல்வியே இது வரைக்கும் தேர்தலில் சந்திச்சதில்லை அப்படிங்கிறதான். ஆனா அவர் தேர்தலில் தான் தோல்வியை சந்திச்சதில்லை, கடந்த சில வருஷங்களா தொடர்ந்து அரசியல் களத்துல நிறைய சரிவுகளை சந்திச்சுட்டு வர்றாரு. முதல் சரிவு அவர் சந்திச்சது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தர்ம யுத்தத்தை கைவிட்டது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு OPS தர்ம யுத்தத்தை தொடங்கினாரு சசிகலாவுக்கு எதிராக. ஆனா அதன் பிறகு அந்த தர்ம யுத்தத்தை கைவிட்டு இப்போ சசிகலாவோடைய வந்து அவர் நெருக்கமாயிட்டாரு. இது வந்து தர்ம யுத்தத்தை அவர் கைவிட்டது ஒரு மிகப்பெரிய சரிவா அவருக்கு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா தர்ம யுத்தம் அவரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகல ஒரு முக்கியமான தலைவரா, முகம் தெரிந்த ஒருவரா அவரு எல்லா மக்கள்கிட்டையும் போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தர்ம யுத்தம் ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சது. ஆனா அதை அவர் கைவிட்டது அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சரிவா பார்க்கப்படுது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சியில இத்தனை வருடங்கள் இருந்தும் முதலமைச்சர் பதவி வகித்துமே வந்து தனக்கான ஆதரவாளர்களை அவர் உருவாக்கி வைக்காதது ஒரு மிகப்பெரிய சரிவா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இருந்த ஆதரவாளர்களையும் இழந்தது வந்து ஒரு பெரிய சரிவா பார்க்கப்படுது. இப்போ OPS கூட இருக்கிற முக்கியமான அதிமுக முன்னாள் அதிமுக தலைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட வைத்திலிங்கம் இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஆனா OPS அதிமுகல இருந்து வெளியேற்றப்படுவதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா KP Munusamy, Semmalai, Natham Viswanathan இந்த மாதிரியான முக்கியமான தலைவர்கள், அதாவது கட்சி பொறுப்புல வந்து இருக்கிற முக்கியமான தலைவர்கள், முக்கிய முடிவுகளை எடுக்கிற தலைவர்கள்லாம் இவர் பக்கம் இருந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதிக்கத்திற்கு பிறகு இந்த தலைவர்கள் எல்லாருமே அவர் பக்கம் போயிட்டாங்க. அதாவது OPS இந்த இடத்துல சரிவு சந்திச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தன் பக்கம் இந்த தலைவர்கள்லாம் வச்சுக்காம கைவிட்டது வந்து ஒரு முக்கியமான சரிவா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எடப்பாடி தலைமைக்கு கீழே துணை முதலமைச்சராக இருக்க ஒத்துக்கிட்டதுமே வந்து இவருடைய வாழ்க்கையில ஒரு சரிவா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து வந்து முதலமைச்சராக இருந்த நேரத்தில் இவருடைய ஆதிக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சது. கட்சிக்குள்ளேயும் சரி அரசியல் பணிகள்லையுமே வந்து குறைய ஆரம்பிச்சதா வந்து குற்றம் சாட்டப்பட்டது. அதனாலுமே வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கீழே இவர் துணை முதலமைச்சராக இருக்க ஒத்துக்கிட்டதுமே வந்து ஒரு மிகப்பெரிய சரிவா இவருடைய அரசியல் வாழ்க்கையில பார்க்கப்படுது. நான்காவது சரிவா பார்க்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இரட்டை தலைமைக்கு ஒத்துக்கிட்டது தான். இரட்டை தலைமை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அதிமுகக்குள்ள உருவெடுக்க ஆரம்பிச்ச பிறகுதான் வந்து OPS EPS அப்படிங்கிற ஒரு அணியே வந்து பெரிய ஒரு போர்க்களமா அதிமுகவுக்குள்ளேயே உருவெடுக்க ஆரம்பிச்சது. ஸோ இரட்டை தலைமை அப்படிங்கிறது வந்து அது எப்போ அந்த பேச்சு ஆரம்பிச்சதோ அந்த நேரத்துல இருந்தே அதிமுக பலவீனப்பட தொடங்கிருச்சு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் அதிமுகல பார்த்தோம்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் ஒற்றை தலைமையா இருந்து கட்சியை ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. ஆனா அந்த லாவகம் இப்போ இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த இரட்டை தலைமை இருக்கும்போது வந்து சொல்லப்பட்டது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் வேறு வேறு விதமான கருத்துக்களை சொன்னது அது வந்து ஒரு பெரிய எதிர்வினையை வந்து கட்சிக்குள்ளேயே ஏற்படுத்துச்சு. அதனாலே வந்து இரட்டை தலைமைக்கு OPS ஒத்துக்கிட்டதுமே வந்து அவருக்கான சரிவாகவும் பார்க்கப்பட்டது, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கான சரிவாகவும் பார்க்கப்பட்டது. இரட்டை தலைமைக்கு ஒத்துக்கிட்டது OPSக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில OPSக்கு இது மிகப்பெரிய சரிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இரட்டை தலைமை அப்படிங்கிற விஷயம் ஓகே ஆனதுக்கு அப்புறம் திரும்பவும் அது ஒற்றை தலைமை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து வந்தது. அதன் பிறகுதான் வந்து OPS அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டாரு. அதுக்கு அந்த சம்பவங்கள் நடைபெறும் போதெல்லாம் பார்த்தோன்னா OPS ADMK தொண்டர்களால மிக மோசமான முறையில் நடத்தப்பட்டார். வாட்டர் can தூக்கி அவர் மேலே எரியப்பட்டது விஷயம் உள்ளிட்ட விஷயங்கள் நிறைய நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருடைய சரிவாக பார்க்கப்பட்டது. அடுத்த சரிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு முறையும் அதிமுகவில் பிரச்சனைகள் வந்தப்போ தன்னுடைய கொள்கையில அவர் உறுதியாக நிற்காததுமே வந்து அவருடைய சரிவாக பார்க்கப்படுது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, தர்ம யுத்தம் தொடங்கினப்போ இரட்டை தலைமைக்கு ஒத்துக்கிட்டது, இல்லை ஒற்றை தலைமைங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கு முடிஞ்ச அளவுக்கான சட்ட போராட்டங்களை நடத்தினாலுமே கூட அதுக்கான முழு முயற்சிகளை அவர் எடுக்காததுமே அவருடைய மைனஸா சரிவாக தான் பார்க்கப்படுது. அடுத்து மிக முக்கியமான சரிவா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது இன்னைக்கு வர அவரை லீட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டெல்லியோட நெருங்கின தொடர்பு, அதாவது பாஜகவோட நெருங்கின தொடர்பு வச்சுக்கிட்டது, பாஜக சொல்ற விஷயங்களை கேட்டுக்கிட்டது அப்படிங்கிற விஷயம்தான் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய சரிவா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா தர்ம யுத்தத்தை கைவிட்டது முதல் கொண்டு பல விஷயங்கள் வந்து பிரதமர் மோடி சொல்லி தான் நான் பண்ணினேன் அப்படின்னு அவர் சொன்னது மிகப்பெரிய சரிவா பார்க்கப்படுது. இன்னைக்கு வரையுமே வந்து அவர் அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டதுக்கு காரணமா சொல்லப்படுறது கூட அவர் வந்து டெல்லி தலைமையோட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படிங்கிற விஷயமே வந்து ஒரு காரணமாக சுட்டி காட்டப்படுது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து OPS உடைய வாழ்க்கையில, அரசியல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சரிவாக பார்க்கப்படுது. இத்தனையும் தாண்டி அவர் இப்போ டெல்லி அரசியலுக்கு போறதுக்காக எம்பி எலெக்ஷன்ல நிற்கிறாரு ராமநாதபுரம் தொகுதியில, அதுவும் தனி சின்னத்துல சுயேட்சையா. அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதே வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவருக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட தொகுதி, ஏற்கனவே நின்று ஜெயிச்ச தொகுதி எல்லாமே பார்த்தோம்னா தேனியை சுத்தி தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் அங்கிருந்து இப்ப ராமநாதபுரம் தொகுதிக்கு போயிருக்கிறது அவருக்கான வெற்றி வாய்ப்பை தருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புது.